மனதில் அழுக்குகளை வைத்துக்கொண்டு நம்ம வெளியே செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் ஒப்பனைகள் வெறும் முகப்பூச்சாக குறுகிய காலம் மட்டும்தாங்க இருக்கும். நாம் புன்னகை கூட பார்த்தீங்க அப்படின்னா போலியாக வெளி வேஷமாக இருந்தால் சிறிது நேரத்தில் வந்து அதை காட்டி கொடுத்து விடுங்க. ஆகையால் மனம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு புலனும் சுத்தமாக இருக்கணுங்க. கண்களில் இருக்கும் அசுத்தம், காதுகளில் இருக்கும் அசுத்தத்தை போலவே வார்த்தைகளில் இருக்கும் அசுத்தங்களை நீக்க வேண்டும் என்றால் அதற்கு முதல்ல நாம் நம் எண்ணங்களை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டுங்க. நாம் நல்லவற்றை சிந்திக்கும் போது நம் கண்கள் நல்ல ஓவியங்களை வந்து பார்க்குது, நம் காதுகள் நல்ல வார்த்தைகளை கேட்கிறது. அப்போது நம்மளுடைய மனமானது தானாகவே சுத்தமாகி விடுதுங்க. இதைத்தான் வள்ளுவர் பெருந்தகை அழகா எடுத்து கூறுகிறார். இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தச்சு என்கிறாருங்க. இனிமையான நல்ல பழங்கள் போன்ற நாம் பேசும்போது கனிவு மிகுந்த வார்த்தைகளை நாம் பயன்படுத்தணுங்க. ஏன்னா கனிவான வார்த்தைகளை நாம் பயன்படுத்தும் பொழுதுதான் நல்ல உறவுகளை வந்து மேலும் மேலும் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய உறவுகளை தக்க வைத்துக் கொள்ளவும் அந்த உறவு இன்னும் வலிமையாகவும் இருப்பதற்கு பெரிதும் உதவக்கூடியதாக இருக்குதுங்க. நல்ல சொற்களை தேர்ந்தெடுத்து பேசுவோம். கனிவான வார்த்தைகள் நல்ல உறவை ஏற்படுத்துங்க. வாழ்க வளர்க வளமுடன்.